J K N Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் மலை பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. பஸ் செல்லும் சாலைக்கு மேலே அமைந்துள்ளது. மொத்தம் ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ஆறு சென்ட் வந்துள்ளது. இந்த நிலத்தில் காட்டேஜ் வீடு அமைக்க மிகச்சிறந்த இடமாக உள்ளது. காட்டேஜ் அமைக்க மிகச்சிறந்த இடமாக உள்ளது. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டுமே. நம்ம கொடைக்கானல் மலைப்பகுதியில் வர்ற விவசாய நிலங்கள்லாம் எடுத்து வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.